துணை முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருப்பூர் மாவட்டத்தில் குறிப்பாக இன்றைக்கு மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கப்பட்டிருக்கிற வகையிலான திட்டங்கள் தாராபுரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்திலே இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் இன்றைக்கு நடைபெற்றிருக்கின்றது. சில திட்டங்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடுமலைப்பேட்டை வந்த பொழுதே அன்றைக்கு அந்த திட்டம் அங்கே துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கின்ற வகையில் அந்த நிகழ்ச்சியிலே அதனுடைய நீட்சியாக இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றிருக்கிறது. அந்த வகையில நம்முடைய வேளாம்பூண்டி ஊராட்சியில அதே போல் நியாய விலைக்கடை புதிய கட்டடம், அதே போல சின்னமருதூர் ஊராட்சியில புதிதாக நம்முடைய ஊராட்சி மன்ற அலுவலகம் அதே பயன்ப மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கிற நிகழ்ச்சி, கிராம நிர்வாக அலுவலருடைய கட்டிடம், அதேபோல குரணைக்கல்பட்டி மூல மூலனூர் ஊராட்சி ஒன்றியத்துல அங்கன்வாடி கட்டிடம் திறப்பு விழா, மூலனூர்ல சார் பதிவாளர் அலுவலகம் புதிதாக கட்டுவதற்கு இன்றைக்கு அதற்கான பணி துவக்க ஏறத்தாழ இரண்டரை கோடி மதிப்பில் இந்த பணி இன்றைக்கு துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த தூரம்பாடி ஊராட்சியில நொத்தப்பாளையத்தில் அமைந்துள்ள ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடம் மக்கள் பயன்பாட்டுக்கு ஒப்படைக்கின்ற வகையில இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி எல்லாம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதுபோல தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு பணிகள் நடைபெற்று வந்தாலும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் இன்றைக்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இங்கே தந்திருக்கின்றார்கள். ஏன்னு சொன்னால் அதை கடந்த காலத்திலே கூட மாண்புமிகு முதலமைச்சராக அன்றைக்கு துணை முதலமைச்சராக இருந்த பொழுது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தான் இந்த மாவட்டத்தையே அவர் தான் துவக்கி வைத்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அவருடைய மாவட்டமாக இது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் கேட்கிற திட்டங்களை எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த அளவுக்கு இந்த நான்கரை ஆண்டு காலத்திலே பல்வேறு பணிகள் நடைபெற்றுகிறது. தமிழ்நாடு முழுவதும் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெற்று வருகிறது. எனவே அந்த நிகழ்ச்சியை மக்களுக்கு ஒப்படைக்கின்ற பணியிலே கலந்து கொள்வது எங்களுக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கிறது. தொடர்ந்து இன்னும் பல்வேறு பணிகள் நடைபெற இருக்கிறது தேர்தலுக்குள்.